என்னது?
அந்த மனுஷனோட ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் பற்றி பேசியிருந்தோம்ல, அந்த புல்லிலிருந்து வர்றதுன்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த லைன்ஸ் வந்து எனக்கு கொஞ்சம் விளக்குறேன்னு சொன்னீங்க.
புல்லாகி பூடாகி புழுவாய், அதாவது புல்லுங்கிறது அதுக்கு வந்து ஒன்லி யூனி டைமென்ஷனல் growth பா.
ஓகே.
அண்ட் அதுக்கு வந்து ஒரு அதுக்கு கண்ட்ரோலே கிடையாது. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் ஆயிடுச்சுன்னா அதோட உயிர் வந்து நின்னுடும்.
ஓகே.
ஒரு லிமிட்டுக்கு மேல வளராது.
ஓகே.
புல்லுனா it includes every thing. ஏதாவது நெல் வகைகளும் அப்படிதான்.
ஓகே.
புரிஞ்சுக்க. அதாவது நெல் வந்து அப்படியே வளர்ந்துட்டே இருக்குமா?
இல்லை இல்லை, வளராது.
அதாவது நெல் அறுவடை செஞ்சுட்டேன்னா திருப்பி வளருமா? திருப்பி அந்த பச்சை புல்லு காஞ்சி தானே நெல் வருது.
ஆமாம் ஆமாம்.
பச்சையா இருக்கும்போது அறுவடை செஞ்சா திருப்பி காய்க்க, திருப்பி பால் விடுமா?
வராது வராது
வராது. சோ அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு டைம் லைன்ல தான் முடியறது. பூடாகினா அதுக்கப்புறமா வந்து ஒரு மாதிரி ஒரு மண்ணுக்கு அடியில புதர் மாதிரி போற செடிகள்.
ஓகே.
அதுக்கப்புறம் மண்ணுக்கு அடியில வளர்ற புழுக்கள், நகரக்கூடிய தன்மை.
Okay. ஓகே.
புல்லாகி பூடாகி புழுவாய் மரம் மரம் மரமாகி அதுக்கப்புறமா ஒரு இந்த நீண்ட காலம் வளரக்கூடிய மரம் அந்த ஆத்மா.
Okay. ஓகே.
பல் விருகமாகி நகர ஆரம்பிக்கும், பறவையாய்.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் பாம்பாயினா பாம்புக்கு ஒரு தனி ஒரு குணம் உண்டு.
பாம்பாய். ஓகே.
என்னது? வளர்ந்து சுருங்கிறது திருப்பி வயசாச்சுன்னா.
ஓ ஓ ஓகே.
கல்லாதாராய், அதாவது மனுஷனுக்கு வந்து பிறக்கும் போது தெரிஞ்சுக்கிறத விட வாழ்க்கையில கத்துக்கிறான்.
ஓகே.
அந்த கத்துக்கிற தன்மை மற்ற ஜீவராசிகளுக்கு ரொம்ப கம்மி.
ஓ
அதுதான் கல்லாதாராய்.
ஓகே.
கல்லாய் இல்ல, கல்லாதாராய்.
ஓகே. படிக்காதா அப்படி சொல்கிறீங்களா? கற்கா.
கல்லா படிக்கிறதுங்கிறது கற்றல்.
கற்காம. கற்றல். ஓகே.
கற்றல் ரொம்ப கம்மியா இருக்கிற ஜீவராசிகள்.
ஓகே.
அப்புறமா மனிதராய்.
ஓகே.
அப்புறம்
மனுஷன்தான் லாஸ்ட்டு வர்றதுங்களா இதெல்லாம் சேர்ந்து?
இல்ல லாஸ்ட் இல்ல, இந்த பிசிக்கல் ஃபார்ம்ல மனுஷன் தான் நினைக்கிறோம் நாம.
ஓகே.
ஆனா இதுலயும் வந்து மத்த ஜீவராசிகளுக்கு 5 அறிவு தான் சொல்ல முடியாது.
ஓகே.
அதுக்கும் அந்த 6வது அறிவுல ஒரு செக்ஷன் அங்க இருக்கு. நீ வேணா நாளைக்கு கார்த்தால ட்ரை பண்ணி பாரு.
ஓகே.
ஒரு சப்பாத்தி ஒண்ணு நாலா மடிக்கிற இல்லையா, பாதியா மடிச்சு திருப்பி பாதியா மடிக்கும் பொழுது நடுவுல அந்த சென்ட்ரல் பாயிண்ட் இருக்கும் தெரியுமா, 4 மடிப்பும் வருது.
ஆ. ஆ. ஆமாம். ஆமாம்.
அங்க வந்து ஒரு வெள்ளத்தை ஒரு சின்ன பீஸ ஒதுக்கி மறைச்சு வச்சு என்ன அந்த சைடை புடிச்சுட்டு அந்த ரவுண்டா இருக்கிற சர்க்குலர் சைடை வச்சு பசுமாட்டோட வாயில கொடுத்தேன்னா சாப்பிடும்.
ஆ. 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 ஆ.
ஆனா அந்த வெல்லத்தை டேஸ்ட் பண்ண உடனே அதோட புருவம் தூக்கிறதே பார்த்திருக்கேன்.
ஓ.
சர்ப்ரைஸ் ஆகும். சோ டேஸ்ட்ங்கிறத வந்து நம்மள மாதிரி அதுக்கும் உண்டு.
Okay okay.
இதனால எல்லாத்தையும் வந்து ராவடி பண்ணுவேன். என்னடா டேய், உனக்கு வந்து அகத்திக்கீரையே வந்து 10 பேர் கொடுத்தா சாப்பிடுவியா நீ?
<laughs>
அப்ப பசுமாட்டுக்கு ஏகாதசி அன்னைக்கு என்ன பண்றா கூத்து?
எல்லாம் கொடுக்குறாங்க.
அகத்திக்கீரையே அதுக்கும் ஒரு நாக்குன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை மதிக்கணும்.
ஆமாம். ஓகே.
சோ அதுதான் ஐந்தரை அறிவுன்னு சொல்லணும். மற்ற ஜீவராசிகளுக்கு ஐந்தறிவுன்னு கிடையாது.
ஆஹா.
மனிதனை தாண்டி அந்த ஆறாவது அறிவை தாண்டி ஏழாவது நிலைங்கிறது ஒண்ணு இருக்கு.
ஓகே.
வல்லசுரர் ஆகியதா மனுஷனுக்கு தாண்டி சில சக்திகள் இருக்கு.
ஆமாம். ஓகே.
அது வந்து அந்த மனசு, அந்த ஆத்மா, அந்த நிலையை புரிஞ்சுட்டு போகும்போது ஒண்ணு அசுரர் ஆகலாம், இல்ல அந்த அசுரர்ங்கிறது வந்து ஓரளவுக்கு அந்த உடம்போட பற்று இருந்து அதனால சுயநலம் ஜாஸ்தி இருக்கும்.
ஓகே.
அப்புறமா தேவராய், அதையும் தாண்டி எல்லாருக்கும் நன்மை பயக்கிற மாதிரி இருக்கிற குணம் இருந்தா தேவராய்.
ஓகே.
அதையும் தாண்டி இருக்கிறது தான் பரமாத்மா, கடவுளுங்கிற நிலை.
Okay. Okay. Okay.
தேவர்கள்லாம் கடவுள் கிடையாது.
ஓகே.
இந்திரன் வருணன்லாம் ஒரு குறிப்பிட்ட இயற்கையின் சக்தியோட பிரதிபிம்பம் தான் இந்திரன் வருணன் எல்லாம்.
பிரதிபலிப்பு. ஓகே.
என்ன, அதையும் தாண்டி ஒண்ணு இருக்கு.
ஓகே. அதுதான் இறைநிலை.
அதுதான் இறைநிலை.
இப்போ சித்தர்கள்லாம் அந்த இறைநிலையில் தான் இருப்பாங்களா?
சித்தர்கள்லாம் வந்து அந்த தேவர்களுக்கும் இறைநிலைக்கும் நடுவுல இருக்கிறது.
ஓகே. அதுதான் சித்தர்களோட நிலை. இப்போ எல்லா சித்தர்களும் அப்படி தான் ஆயிருப்பாங்க.
ஆமா, சித்தர்கள் வந்து இயற்கையோட அதாவது ஒன்றிடுவாங்க.
ஆஹாஹா.
அவங்கள வந்து நம்ம அதாவது அந்த அதாவது கண்ணுங்கிற ஒரு உறுப்பை உருவாக்குறதுக்கு முன்னால அது ஒரு கான்செப்டா ஒரு ஐடியாவா கடவுள் வந்து கணிச்சிருப்பாரா இல்லையா படைச்சவரு?
அதான் என்ன வேணாலும் நினச்சா மாறலான்றாங்களா அந்த மாதிரி. ஓகே. கண்டிப்பாக படிச்சிருப்பார்.
அதுக்கு பேர் தான் சூக்ஷ்ம கண்ணுன்னு பேரு.
ஓகே.
ஸ்தூல கண்ணுன்னு நம்ம வெளில தெரிகிற கண்ணு.
ஓகே.
சூக்ஷ்ம கண்ணுங்கிறது இந்த பார்வைங்கிற குணத்தை கொண்டு வருது இல்லையா, அதுதான் இந்த சூக்ஷ்ம கண்ணுங்கிறது.
ஆமாம். அதான் தேர்ட் ஐயா?
இல்ல இல்ல, இன்னர் ஐ, தேர்ட் ஐங்கிறது வேற.
Inner eye. ஓகே.
இன்னர் ஐன்னு இருக்கு. வலது கண்ணுக்கும் ஒரு சூக்ஷ்ம கண்ணு இருக்கு, இடது கண்ணுக்கும் ஒரு சூக்ஷ்ம கண்ணு இருக்கு.
Okay.
So 4 கண்ணு உண்டு ஒருத்தருக்கும்.
Okay. Okay.
காதும் 4 உண்டு.
ஓகே.
என்ன, அதாவது அந்த நாக்கு வந்து எப்படி வந்து சுவை அறிதல்ங்கிற மாதிரி உள் சுவை அறிதல்ங்கிறது ஒண்ணு இருக்கு.
ஓகே.
அதுக்குள்ள இருக்கிற சுவையை வந்து அது உதாரணத்துக்கு நீ வந்து ஒரு பாற்காயை எடுத்து கடிச்சேன்னா என்ன சுவை வரும்?
கசப்பாக இருக்கும்.
அதையே போட்டு மென்னுண்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, முழுங்காம வாயிலேயே
ஸ்வீட் ஆகிடுங்களா?
கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஸ்வீட்னஸ் அதுல தெரியும்.
Okay okay.
அது ஏன் தெரியுமா? பாற்காய்ங்கிறது இயற்கையில என்னது? பாற்காய் விதைக்கான ஊட்டச்சத்தோட இருக்கிற ஒரு பேக்கேஜ்.
ஆமாம்.
ஓகேயா? பாற்காய் செடி வந்து அடுத்த செடிக்கான விதைய வந்து அதுக்கான உணவோட படைச்சு வெளில தூக்கி போடுறது.
ஓகே.
அததான் நம்ம பறிச்சு சாப்பிடுறோம் காயாவே. என்ன இப்ப அது பழமாகும் பொழுது அந்த கசப்பு தன்மை பிரதானமா இருக்கும். ஆனா உள்ளூர கொஞ்சம் இனிப்பு தன்மையும் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி நெல் அரிசி வருது இல்லையா?
ஆமாம்.
அரிசியில வெறும் சாதத்தை வந்து பச்சரிசி எடுத்துட்டு அதை வந்து டிஸ்டில்டு வாட்டர், எந்த விதமான சால்ட் எதுவும் இல்லாத டிஸ்டில்டு வாட்டர்ல வேக வைக்கிறேன்னு வச்சுக்க, அதுல உப்பு சத்து இருக்கா இல்லையா?
ஓகே ஓகே ஓகே. உப்புச்சத்து கண்டிப்பாக இருக்கும் அரிசியில்.
கரெக்டா சொல்றியா? அதை எப்படி நம்மளால உணர முடியறதா?
சாப்பிட்டு பார்த்தா கண்டிப்பாக உணர முடியும்.
இல்ல. ஏன் தெரியுமா?
ம்.
ஏன் உணர முடியல தெரியுமா?
உணர முடியல. ஓகே. ம்.
அது ஏன்னா நம்ம அவ்வளவு தூரம் ஓவரா உப்பு எல்லாம் சேர்த்து சாப்பிட்டுருக்கோம் இவ்வளவு நாளா.
ஓகே
சோ அதை வந்து நம்மளோட ஐம்புலன்களை நாம அடக்கிறதுல வந்து பிரதானமா அடக்க முயற்சி செய்ய வேண்டியது சுவை.
ஓகே.